ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு இந்தியாவிலும் நாட்டின் முக்கிய தீர்த்தங்களிலும் அதிகளவானோர் பிதிர்க்கடன் நிறைவேற்றி பக்திபூர்வமாக வழிபாடுகளில் ஈடுபட்டனர். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலின் அக்னி தீர்த்த கடற்கரையில் இன்று அதிகாலை முதல் பெருந்திரளான பக்தர்கள் பிதிர்க்கடன்களை நிறைவேற்றி வழிபாடுகளில் ஈடுபட்டனர். திருகோணமலை கன்னியா வெந்நீர் ஊற்றிலும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு பிதிர் தர்ப்பண வழிபாடுகள் நடைபெற்றன. கிளிநொச்சி இரணைமடுக்குள தீர்த்த கரையிலும் மக்கள் ஆடி அமாவாசை பிதிர் தர்ப்பணம் செய்து ஆத்மசாந்தி பிரார்த்தனை செய்தனர்.
பாபோகம் பாபகர்மாத்தா பாபாத்மா சமப்பிர.
ஆடி அமாவாசை விரதத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் கீரிமலை புனித தீர்த்த கடற்கரையில் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று காலை முதல் இடம்பெற்றன.